வணக்கம் மக்களே, இன்னைக்கு மாடியில் பூக்கள் பூத்துருக்கு பற்றியலா? ரோஸ் கலர் செம்பருத்தியில் மூணு பூ இதெல்லாம். இந்த செம்பருத்தியில் ஒன்று, சந்தன கலர் செம்பருத்தியில் ரெண்டு, ஒன்று ரெண்டு. மெக்சிகோ சைனீஸ் வெல்வெட்டு இப்படி செடிகளெல்லாம் கூட்டம் கூட்டமாட்டு சூப்பராக நிற்கி பற்றியலா? இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக எள்ளு போல் ஒரு சின்ன கொம்பு கொண்டு வச்சேன் பார்த்துருங்க. பூக்கு அழகை பற்றியலா? செடி எவ்வளோ கொழுப்பு அழகாக வருது பற்றியலா? இந்த பூக்கு பேர் என்னன்னு தெரியலை, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். சங்கு புஷ்பம். இங்கே வந்து வெள்ளை கலர் பால்சம் என்ன தெரியுது பற்றியலா? வெள்ளை கலர் பால்சம், சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பத்தில் நிறைய பூக்கள் வெட்டியலா? ஆ வெட்டி வெட்டி விட விட கொம்புகளெல்லாம் நிறைய வந்து வந்து துள் பெருங்க. குழலு பூ, மஞ்சள் கலர் பூ, டெல்லி கனகாம்பரம், வாடாமல்லி, மல்லிகையிலே நிறைய மொட்டுகள் வாடாமல்லி பற்றியலா? இங்கே வந்து சாதா கனகாம்பரம், தெட்டி, சைனீஸ் வெல்வெட்டு. எப்படி பூக்களெல்லாம் எப்படி சூப்பராக நிற்கா. இங்கே டெய்ஸி, சுகருக்குள்ள பூ, இங்கேயும் டெய்ஸி, பால்சம். இதில் எல்லாம் விரிஞ்சு நின்ன பூக்கள்லேருந்து விதைகள் விழுந்து ஒரு செடியுமே வரல. எத்தனை கலரில் பூ நின்று பார்த்தீங்களா? ஒரு பூவுமே அடுத்து திருப்பி வரல ரிட்டன். அங்கே மஞ்சள் கலர் பூ. எப்படி பார்த்தீங்களா? அடிபொலியான செம்பருத்தி பூ மூணு கலரில். இது நாலாவது கலர் சிகப்பு, மொட்டு நிக்கி விரியலை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணு கலரில் செம்பருத்தி. வணக்கம்.